என் அன்பு குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் நான் பார்த்துக் கொள்வேன் என்று வாக்களித்திருக்கிறேன் அல்லவா? பிறகு எதற்காக உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இல்லையே, நீ தைரியமாக இரு. உன்னுடைய பலத்தை சோதிக்கும் வகையில் உனக்கு ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. என்றுமே உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய மன வலிமையோடு நீ எந்த ஒரு விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உனக்கு கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு மகளே. உன்னுடைய துக்க குப்பைகள் அனைத்தையும் மூட்டையாக கட்டி தூக்கி எறிந்துவிடு. இன்னும் 7 நாட்களில் அந்த குப்பைகள் அனைத்தையும் எரித்துவிட்டு சந்தோஷ கடலில் உன்னை மூழ்கடிக்க வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பாதங்களை மட்டும் பற்றி கொண்டு 7 நாட்கள் மட்டும் பொறுமையாக காத்திரு என் மகளே. அதன் பிறகு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகளே, கலங்காதே. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு யாருக்காவது உதவி செய்யும் வாய்ப்பு கிடைத்தால் எந்த ஒரு காரண காரியங்களையும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு உடனே உதவி செய்துவிடு. அவர்களுக்காக மட்டுமே நீ உதவி செய்ய முன்வந்தால் உனக்கான பல விஷயங்களை நான் உனக்காக நிறைவேற்றி கொடுப்பேன். மகனே, உன்னுடைய வாழ்க்கையில் புதிய விடியல் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய ஆசைகளும் லட்சியங்களும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தையே, உன்னுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கண்டு நீ சந்தோஷமாகவே வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறி நீ ஆனந்த கடலில் மூழ்கி சந்தோஷமாக வாழப் போகின்றாய். உனக்கான அழகான குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றாயோ, எது உன்னுடைய வாழ்க்கையின் ஆதாரமாக இருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும் என்று நீ நினைக்கின்றாயோ, எந்த ஒரு விஷயம் நிறைவேறினால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ, அது அனைத்தையும் உன்னுடைய அப்பா நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். அந்த நற்செய்திகளும் விரைவில் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நாம் கடக்கும் நிமிடங்கள் மிக அழகானவை. திரும்பி உணர முடியாத மிக அழகான கனவு அது. எல்லோருடைய மனதிலும் ஒரு அழகான கனவு இருக்கும். நம்முடைய எட்டாத கனியாக இருக்கும் அந்த ஒரு நிகழ்வும் ஏக்கங்களும் தான் கனவாக இருக்கும். இப்பொழுது என்னுடைய பிள்ளையான உன்னுடைய மனதில் பூத்திருக்கும் கனவு போன்றது அது. உன்னுடைய கற்பனைகளும் கனவுகளும் எப்போது நிறைவேறுமோ என்று காத்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உனக்குள் பல திறமைகள் உள்ளது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவரவருடைய திறமைகள் தான் அவரை மாற்றுகின்றது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்று போன வேகத்தில் அதைவிட வேகமாக எழுந்து ஓடிவா. ஜெயிக்க நினைப்பவனுக்கு ஜெயிப்பதற்கு முன்பாக ஒன்றை நன்றாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். நிச்சயமாக நீ சாதிக்கத்தான் போகின்றாய். அதற்கான காலமும் நேரமும் வந்து விட்டது. அதற்கான வழிமுறைகளும் காத்திருக்கின்றது. அதற்கும் ஒரு அனுபவம் வேண்டுமல்லவா? உன்னுடைய திறமைகள் மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. கனவுகள் ஒருவருடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் அவர்கள் கடந்த பாதைகளையும் எதிர்கால நினைவுகளையும் நாம் கனவென்று நினைக்கின்றோம். அந்த நினைவுகளால் தான் நாம் மகிழ்கின்றோம். அந்த கனவு எதிர்காலத்தில் இனிமையாக இருக்க வேண்டுமானால் நிகழ்காலத்தை அதற்கேற்றாற்போல் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆம் செல்லமே, இந்த நேரத்தில், இந்த கணத்தில், இந்த நிகழ்காலத்தில் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை வைத்தே உன்னுடைய எதிர்காலம் உனக்கு அமையும். நேரத்தை எதற்காகவும் வீணடிக்காதே. நேரங்களை மாற்றவும் முடியாது. கடந்த காலத்தில் நீ அனுபவித்த கஷ்டமான நேரங்களை உன்னால் மாற்றவும் முடியாது. உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் உன்னுடைய கனவுகள் சூரிய வெளிச்சம் போல் பிரகாசமாக இருக்க வேண்டும். அந்த வெளிச்சத்திற்கான கதவுகளை நான் எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் திறந்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக ஒரே நேர்கோட்டில் என்னுடைய கண் பார்வையில் தான் இருக்கின்றது. அதிகம் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, வருத்தப்படாதே, தளர்ந்தும் போகாதே. கீழே விழுந்தாலும் வெகு விரைவில் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. என் செல்லமே, உன்னுடைய கனவுகள் விரைவில் பூர்த்தியாகும். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் ஈடேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டங்கள் வரும் நேரம் இது. அது தெரியாமல் கவலையோடு காத்து கொண்டிருக்கின்றாய்.
இப்பொழுது உனக்கிருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமல்ல. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய நிலை முழுவதுமாக மாறும். அதை நான் மாற்றி காட்டுவேன். இந்த நிகழ்கால உன்னுடைய கடமைகளை நேர்மையோடு செய்து கொண்டு வா. உன்னுடைய எதிர்கால கனவினை நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய கனவுகள் நிறைவேறும் நேரத்தில் உனக்கு எதற்கு இந்த வீண் கவலை என் செல்லமே? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எல்லோரையும் சந்தித்துதானே ஆக வேண்டும். நல்லது, கெட்டது, நல்லவர்கள், கெட்டவர்கள் என அனைத்தும் சேர்ந்ததுதான் இந்த உலகம். இதில் அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் உன் மனதில் தைரியமும் பக்குவமும் இருந்தாலே போதும். இந்த கலியுகத்தில் யாரும் யாருக்காகவும் உதவி செய்வதற்கு நேரம் ஒதுக்குவதில்லை, அதற்கு தயாராகவும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் உன்னை தேடி வரும் நபரிடம் எதிர்மறையாக பேசிவிடாதே. உனக்காக உன்னை தேடி மங்களகரமான செய்தியுடன் ஒருவர் வருவார். அவர் உன்னிடம் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டாலோ, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாலோ, நான் நலமாக இருக்கிறேன், என்னை என் அப்பா சந்தோஷமாக வைத்திருக்கிறார் என்று கூறு. நீ கூறும் அந்த ஒரு வார்த்தையில்தான் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. நீ அப்படி நல்ல வார்த்தைகளை கூறும்போது ததாஸ்து என்று கூறுவதற்காக நான் இருக்கிறேன். அதாவது நீ அப்படி சொல்லும் போது அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரியவே நான் இங்கு இருக்கிறேன். அப்பொழுதுதான் என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமாக உன்னிடம் நான் வந்து இறக்குவேன். அதற்காக உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக உன் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மன உளைச்சலோடு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உன்னை நாடி உன்னை எதிர்பார்த்து வரும் எந்த நபரிடமும் எதிர்மறையாக பேசிவிடாதே. நான் நன்றாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூற பழகு. நானே கஷ்டப்படுகிறேன், என்னிடம் எதுவுமே இல்லை என்ற அவசொற்களை பேசவே பேசாதே. உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதற்கு குழப்பமாக இருந்தால் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீயே என்னிடம் நேரடியாக கேள். உனக்கான பதிலையும் உனக்கான தீர்வையும் உன் அப்பா நிச்சயமாக உனக்கு கூறுவேன். உன் மனதிற்குள் நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே.
வரப்போகும் அந்த நபர் உனக்கான நல்ல செய்தியை நிச்சயம் கொண்டு வருவார். ஆரம்பத்திலே அது உனக்கு புரியவில்லை என்றாலும் கூடிய விரைவில் அது உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றும். அதனால் நீ எப்பொழுதும் யாரிடம் பேசினாலும் நல்ல வார்த்தைகளையே பேசு. அதையே பழக்கமாக்கிக் கொள். உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறப்போகிறது. அன்றோடு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகிறது. கவலை.